ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் சொத்து சுகம் நல்லா வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா எந்த ஒரு என்னது வாழ்க்கையின் உச்சக்கட்டத்திலே இருப்பாங்க. ஒரு ஒரு சாதத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை உச்சக்கட்டத்தில் இருப்பாங்க. ஆனால் அதை வந்து எப்படின்னா அந்த உச்சக்கட்டத்தில் போகும்போது அவங்க பேரும் புகழாக சொத்து சுகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க தன்னையே மறந்துடுவாங்க. தன்னையே மறந்துடுவாங்க, தன்னுடைய வாழ்க்கையே மறந்து அந்த ஒரு குறிப்பிட்ட பாதையில் போவாங்க. அது அப்படி போகக்கூடாது. அப்படி நம்ம நம்ம உச்சக்கட்டத்தில் இருக்கிறோம், நல்ல வசதி வாய்ப்பு தெளிவாக இருக்கிறோம்னா நாளை அறிஞ்சுக்கணும். நமக்கு என்ன திசை புத்தி ஓடுது, இப்படியே ஜெயிச்சிருவோமா, அடுத்து பின்னோக்கி வருமா, நமக்கு என்ன ச சப்போர்ட் இருக்கா இல்லைன்னு மொதல் அதை பார்க்கணும். இப்போ பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து பல வழி இருக்குதுங்க, எப்படி வேணால் சம்பாதிக்கலாம். ஆனால் அது கட்டத்தில் இருக்கணும், சாதகத்தில் இருக்கணும். இவர் சம்பாரித்து முன்னுக்கு வருவாரா, கோடீஸ்வரன் ஆவாரா, எப்படி சம்பாதிக்கணும், ஏதாவது இல்லீகலாக சம்பாதிக்கிறதா, ஏமாற்றி சம்பாதிக்கிறதா, நியாயமாக சம்பாதிக்கிறதா, இதெல்லாம் கணக்கு இருக்கணும். ரெண்டுக்கும் ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் நியாயமெல்லாம் சம்பாதிக்க முடியாது, புரியுதுங்களா? ஆனால் அந்த நட்சத்திரத்தை பொறுத்து இருக்குது. இதே இன்னொரு சாதகத்தில் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும், நியாயமாக தான் சம்பாதிக்க முடியும், அநியாயமெல்லாம் சம்பாதிக்க முடியாது. இந்த மாதிரி பல சனி ஒரு இடத்துல இருக்கிறத வச்சு கூட நம்ம நிறைய பலன் பேசலாம். இப்போ ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பொண்ணும் பொருளும் சொத்து சுகத்தோடு நல்லா வாழ்ந்துட்டு இருப்பார். ஆனால் அவர் அதுக்கு தெரியாது, நமக்கு பின்னோக்கி நமக்கு பின்னாடி நம்ம வாழ்க்கையில் பின்னோக்கிடுவோமா, நமக்கு பிரச்சனை வந்துருமா, இந்த வாழ்க்கை இப்படியே போகுமான்னு கூட அதை தெரிஞ்சுக்கிறது இல்லை. அந்த கிரகம் வந்து தெரிய வச்சுக்காது. அவர்கிட்ட போய் கேளுங்க, சாதகம் பாருங்க, சாதகம்லாம் பார்க்கக்கூடாதுங்க. சாதகம் என்னங்க, அது என்னங்க, நம்ம பார்த்து நினச்சா கோடீஸ்வரன் ஆயிடலாங்க அப்படி ஈஸியாக சொல்லுவார். ஏன்னா அவர் போயிட்டார், அவர் வசதி ஆகிட்டார், கோடீஸ்வரன் ஆகிட்டார். அதுக்காக வந்து அவர் அவரை பற்றி புகழ்ந்து பேசுவார். அது மட்டும் அல்ல. சரி, இதில் இன்னொரு கணக்கு பாருங்கள். இப்படி வந்து கோடீஸ்வரனாகி ரொம்ப பெரிய பணக்காரங்களாக இருந்துட்டு ஒரு ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சாதகம் பார்க்க வருவாங்க. பார்த்தா ரொம்ப கீழே ஒன்றுமே இல்லைம்பாங்க, ஜீரோங்க, பல கோடி போயிடுச்சுங்க, நான் நடுத்தருவில் நிற்கிறேன்பாங்க. என்னங்க தெரியல அது. இப்போ ஒரு திசை புத்தி ஓடுது. இப்போ லாங்கு திசைங்கிறது சுக்கிரன் இருபது வருஷம், சனி பத்தொம்போது வருஷம். என்னங்க இப்படி இந்த லாங்கு திசையெல்லாம், ராகு பதினெட்டு வருஷம். இந்த லாங்கு திசை ஓடும்போது பார்த்தீங்கன்னா பொண்ணும் பொருள் சொத்து சொத்தோட சேர்த்து நல்லா இருப்பாங்க. இப்போ பத்தொம்போது வருஷம், இருபது வருஷம், பதினெட்டு வருஷம் திசை ஓடும்போதுனா நல்ல நிலைமையில் இருப்பாங்க. அவங்க வந்து பின்னாடி உள்ளவங்களை கஷ்டப்படுறவங்கள பார்க்கவே மாட்டாங்க. அவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நான் இன்னும் மேலும் மேலும் பணக்காரன் ஆவேன், நல்ல உச்சத்துக்கே போவேங்கிற எண்ணத்தில் அவங்க போயிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ அடுத்து பாருங்களேன், அந்த ராகுக்கு அடுத்து வந்து ராகு அடுத்து குரு திசை வரும். இப்போ வந்து அந்த திசை எங்கன இருக்குது, அந்த அந்த அதை நீங்கள் அந்த கவனமாக பார்க்கணும். அதை பார்த்து தெரிஞ்சுட்டா மட்டும் வாழ்க்கையில் செய்யலாம். இல்லைன்னா பார்த்து தேய்க்க செய்யலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ உச்சக்கட்டத்தில் இருக்கிற கோடீஸ்வரனா பல கோடி பல சொத்துல இருக்கிறேன்னு சொன்னேன்னா அந்த ராகு திசையில் ஓடிட்டு இருக்கு. அடுத்த திசை என்ன வருது, நம்ம அடுத்து இப்படியே ரன் ஆகுமா இல்லை வசதி வாய்ப்பு இழந்துருவோமா அப்படிங்கிறத முதல் அந்த சாதகம் பார்த்து நீ தெரிஞ்சுக்கணும். ஆனால் கண்மூடித்தனமாக எல்லாம் வாழ்ந்து போயிட்டுருப்பாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய திசை வந்து இந்த நல்லா புரிஞ்சுங்க, ஒரு கட்டத்துக்கு ஒரு லக்கணத்துக்கு மூணு ஆறு பதினொன்றுலையே அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. மறைவு ஸ்தானம்னு ஒரு கணக்கு இருக்குது. அடுத்து வரக்கூடிய திசை மறைவு ஸ்தானத்தில் வரப்போகுதுன்னு வச்சுன்னா, ஆனால் அவங்களுக்கு தெரியாது, அவங்க சாதகம் பார்க்க மாட்டாங்க. ஏதோ வசதியாக இருக்காங்களே, பொண்ணும் பொருத்தோடு இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து கண்ணை மறைச்சிடும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகி போயிடும், அந்த அந்த திசை அடுத்த திசை வர்றது பார்க்கணும். அவங்க போய் சாதகத்தில் அடுத்த திசை எனக்கு சப்போர்ட் பண்ணுமா, அடுத்த புத்தி சப்போர்ட் பண்ணுமா, அடுத்து அந்தர சூட்சமாக இந்த சாதத்தை சப்போர்ட் பண்ணுமான்னு மொதல் பார்த்து அப்புறம் வழி நடத்தணும். அதெல்லாம் அவங்க இப்போ கண்டுக்க மாட்டாங்க. நம்ம தான் நல்லா போயிட்டுருக்கிறோமே அப்படின்ற கணக்கில் போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இதில் ஒன்று என்ன கணக்குன்னா, அடுத்த திசை மறைவில், அது லக்கணத்துக்கும் ஒன்று அஞ்சு ஒம்போதுலேயே மறைவு ஸ்தானத்தில் போய் அது இருந்துச்சுன்னா அந்த எந்த சொத்து சுகமாக இருந்தாலும் ஜீரோ ஆயிரும். ஆனால் நடு ரோட்டில் வந்து நிற்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களோட சாதகம் பார்த்தவங்க சில பேர் நல்லா இருப்பாங்க, ஓஹோன்ட்டு. எனக்கு ஆடி காரில் வருவாங்க, சும்மா அப்படியே பார்த்தா தேய்ச்சி சட்டை போட்டிருப்பாங்க, என்ஜாயாக இருப்பாங்க. ஆனால் அதே பாருங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு வருவாங்க சாதகம் பார்க்க, தாடி வளர்த்திட்டு அப்படியே இருக்கிற இடம் கூட தெரியாமல் வருவாங்க. நமக்கு தெரியாது, நான் யாருங்க என்ன கேட்டு உட்காருங்க. ஆனால் சாதகம் பாரு ஏன் அப்படி இருந்தாங்கன்னா அப்போ சொல்லுவேன், நீங்களாம் வந்து கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் ஒருக்கா வருஷத்துக்கு ஒருக்காவது கொஞ்சம் ஒரு சாதத்தை பார்த்துக்கணுங்க, இப்படியே போனீங்கன்னா என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவேன். இல்லைங்க நம்ம நல்லா போயிட்டுருக்குறோம், எதுக்கு சாதகம்னு நினச்சேன். ஏன் எப்படி? அப்போ ஒரு மனிதனோட திசை புத்தி அந்தர சூட்சமெல்லாம் மறைவு ஸ்தானத்தில் போய் இருந்து திசை புத்தி நடத்தக்கூடாது. அப்போ மறைவு ஸ்தானத்திலேருந்து திசை புத்தி நடத்தினா அவங்க வந்து மறையிறாங்கன்னு அர்த்தம். ஆனால் மறையிறதை வந்து கிரகம் காட்டி கொடுத்துருக்காது. நீ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து வசதி இழக்க போகிற, நீ இன்னும் கொஞ்ச நாள் வசதி ஆக போகிறேன்னு அந்த கிரகம் உங்கள்கிட்ட காட்டி கொடுக்காது. ஏன்னா நமக்கு மனிதனுக்கு வந்து ஆறு அறிவு ஏன் கொடுத்துக்கிறாரு? அப்போ அந்த ஒரு அறிவை நம்ம பயன்படுத்தி அதை ஜெயிக்க பார்க்கணும். அப்போ பாருங்கள், அந்த மனிதன் பாருங்கள், ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, எத்தனையோ கோடி ஜீரோவாகி வந்துட்டார். எப்படி பாருங்கள், இந்த கிரகம், இந்த நவக்கிரகம், பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் அவங்கள நல்லா ரன் பண்ணி கொண்டு போகுது. ஆனால் கொண்டு போனோடனே கீழே விழுக்கடிட்டு போயிருதா? இதுதான் நான் சொல்கிறேன். மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அவங்க அவங்க சாத்த ஒரு ஆறு மாதம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். ஜெயிக்கிறதுக்கு வழி பாருங்கள். இல்லை நம்ம இன்னொன்று பாருங்கள், ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது இருக்கட்டுங்க, இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் பஞ்சபூதத்தை கரெக்டாக நடந்துக்கணும். புரியுதுங்களா? வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலுக்கு சாதகம் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, தெளிவாக பேசலாம். வாழ்க வளமுடன்.